நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது ஒரு வேலைவாய்ப்புக்கான பதிவு தான். இந்த ஒரு காணொலி பதிவு என்ன வேலைவாய்ப்புனா, மாட்டு பண்ணையில் பார்த்தீங்கன்னா மாடுகளை பராமரிக்கிறதுக்கும் பால் கறக்கிறதுக்கும் அதே போல் மாடுகள் சம்மந்தமான வேலைகள் தான் இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு பண்ணையிலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இந்த மாட்டு பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி இந்த பகுதியில் தான் இந்த மாட்டு பண்ணை அமைஞ்சிருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நண்பர் வந்து ஒரு 30 மாடுகள் பக்கமாக வச்சு பராமரிச்சுட்டு இருக்காரு. 30 மாடுகளுமே பார்த்தீங்கன்னா பால் கறந்துட்டு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு பால் கறக்க தெரிஞ்ச அனுபவம் இருந்தால் மட்டும் இந்த வேலையில் கலந்துங்க. ஏன்னா எல்லாமே பால் கறந்துட்டுக்கு நீங்கள் போனோடனே பால் கறக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பால் கறக்க தெரிஞ்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. இதுக்கான ஊதியம்னு பார்த்தீங்கன்னா மாதம் 25,000 ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தங்கத்துக்கான ஒரு வீடும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி உணவு இது எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும். மாதம் 25,000 சம்பளம் கொடுத்துருவாங்க. அதே போல் நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா இன்னும் மேற்கொண்டு வேணாலும் நீங்கள் அவங்ககிட்ட பேசிட்டு அதுக்கேற்ற போல் உங்களோட ஊதியத்தை நீங்கள் நிர்ணயிச்சிங்க. ஒரு தனிப்பட்ட நபராக பார்க்க போகிறீங்கன்னா உங்களுக்கு கட்டாயம் மாதம் 25,000 சம்பளம் கொடுத்துருவாங்க. அதே போல் மாடுகள் பராமரிக்கிறது, அதுக்கு வைக்கோல் போடுறது, பால் கறக்கிறது, இதுதான் பார்த்தீங்கன்னா அதோட பணிகளாக இருக்கும். மற்றபடி அங்கே விவசாய பணிகள்னு வேறு எதுவும் கிடையாது. மாடுகள் சம்மந்தமான பணிகள் மட்டும்தான். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் நண்பருடைய கான்டாக்ட் நம்பர் தரேன், பேசுங்க. விருப்பம் இருக்க நண்பர்கள் கட்டாயம் பயன்படுத்திங்க. நீங்கள் மற்ற மாவட்டங்களில் இருந்தாலும் சரி, இங்கே வந்து தங்கிய வேலைவாய்ப்பை நீங்கள் பெறலாம். நன்றி நண்பர்களே.